தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் அப்பொழுது கூட உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்ந்தன. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் தேர்தல் நடத்தப்படவில்லை. செல்வி ஜெயலலிதா காலமான பின்பு மூன்றாண்டுகள் அதிமுகவின் நிலை சரியில்லாத காரணத்தினால் அதிமுக தேர்தல் நடத்தாமல் காலம் தள்ளிக்கொண்டே வந்தது. மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தியது. இருபத்தேழு மாவட்டங்களுக்கு மட்டும் நடத்தப்பட்டது. ஒன்பது மாவட்டங்களில் புதிதாக உருவாக்கப்பட்டிருந்ததால் அப்பொழுது தேர்தல் நடத்தப்படவில்லை. இருபத்தேழு மாவட்டங்களுக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த இருபத்தேழு மாவட்டங்களுக்கு ஐந்தாண்டு கால பதவிக்காலம் விரைவில் முடிவடைய உள்ளது. மீதி ஒன்பது மாவட்டங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கர் திமுக ஆட்சியை பிடித்த பின்பு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த அமைப்புகள் மூன்றாண்டு காலம் தங்களுடைய பதவியை நிறைவு செய்கின்றன. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட இருபத்தேழு மாவட்டங்களுக்கு ஐந்தாண்டு காலம் பதவி முடிவடைய சூழ்நிலையில் அவர்களுக்கு மட்டும் தேர்தல் நடத்துவது சரியாக இருக்காது. ஒட்டுமொத்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கே தேர்தல் நடத்தலாம் என்று திமுக அரசு முடிவு செய்துள்ளது. ஆகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொறுப்பேற்ற ஐந்தாண்டு பூர்த்தி செய்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகள் பொறுப்பேற்று மூன்றாண்டுகள் பூர்த்தி செய்த அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் சேர்த்து ஒருங்கே தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இதற்கான மசோதா விரைவில் சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. ஆகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஒருங்கே இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்தப்பட உள்ளது. விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இதில் உள்ளாட்சி அமைப்புகள் மட்டும்தான், அதாவது கிராம பஞ்சாயத்து, ஒன்றியம், மாவட்ட பஞ்சாயத்து ஆகியவற்றுக்கு மட்டும்தான் தேர்தல். நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சிகளுக்கு அல்ல. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மட்டும் தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கான மசோதா சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும்.